காஞ்சி அரசனின் மகளுக்கு பிரம்மரக்ஷஸ் பிடித்தது. யாதவ பிரகாஷரோ எத்தனையோ விதமாக முயற்சித்தும் அவரால் அதனை விரட்ட முடியவில்லை. அந்த பிரம்மரக்ஷஸ், அந்த பிசாசானது யாதவருடைய முற்பிறவியை சொன்னது. அதுபோல தனக்கும் எந்த வகையில் சாப விமுக்தி உண்டாகும் என்பதை குறித்தும் யாதவ பிரகாஷரிடத்தில் சொன்னது. எதை செய்தால் நீ இந்த பெண்ணை விட்டு நீங்குவாய் என்று கேட்க, ஐயா, உமக்கு தெரியாததொரு விஷயத்தை சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். இதோ இருக்கிறாரே என்று அந்த பிசாசு கை நீட்டிய இடத்தில் நிற்பவர் யார் தெரியுமா? நம்முடைய பகவத் ராமானுஜர். ஆச்சாரியருடன் சிஷ்யராக நடப்பதையெல்லாம் பார்த்து கொண்டு அவர் அங்கே நின்று கொண்டிருக்கிறார். பணிவாக வினயமாக நின்று கொண்டிருக்கிறார். இதோ இருக்கக்கூடிய இந்த இளையாழ்வாரின் பெருமையை யாதவ பிரகாசரே நீர் அறிய மாட்டீர், நான் அறிவேன். இந்த மகாத்மா அவருடைய திருவடி சம்பந்தம் எனக்கு ஏற்பட்டது என்றால் உடனே நான் சாபத்திலிருந்து விடுதலை ஆகிவிடுவேன் என்று சொன்னது. தன் சிஷ்யனை பார்த்து மகாத்மா என்றவுடன் யாதவ பிரகாஷருக்கு ஒன்றும் புரியவில்லை. அது தவிர தன்னுடைய மந்திர தந்திர வித்தைகளுக்கு போகாத இது, அதனால் இதற்கு ஒரு விமோச்சனம் ஏற்படாத பொழுது எவ்விதம் தன் சிஷ்யன் சீடனான அந்த ராமானுஜருடையதான திருவடி பட்டு பாதம் பட்டு இதற்கு விமுக்தி உண்டாகும்? ஒன்றும் புரியாமல் திகைத்தார். அதற்கு அந்த பிரம்மரக்ஷ சொன்னது, சுவாமி, உமக்கு தெரியாத ராமாயணம் இல்லை. பெரும் பாபத்தை செய்தவள் அகலிகை என்னும் ஒரு பெண்ணரசி. கௌதம முனிவருடைய மனைவியான அந்த அகலிகை இந்திரனுடன் தான் சேர்ந்திருந்த பாபத்தின் பயனாக தன் கணவரான கௌதம மகரிஷியினாலேயே சாபமளிக்கப்பட்டாள். எப்படி இருந்தாள்? கண்ணுக்கு தெரியாத ஒரு உருவம் அவளுக்கு ஏற்பட்டது. இந்த தேகம் மறைந்தது. அங்கே வெறும் கற்பாறையாக அவள் கிடந்தாள். பூமியில் மற்றவர்கள் மதிக்காதபடியாகவும் மிதித்து செல்லும்படியாகவும் இங்கே ஒரு பெண் இருக்கிறாள் என்பதை உணராத நிலையில் அந்த அகலிகை கல்லாக கிடந்தாள்.
எத்தனை காலங்கள், எத்தனை வருடங்கள் தெரியாது. ஒரு நாள் விஸ்வாமித்திரருடைய யாக சம்ரக்ஷணத்திற்காக, விஸ்வாமித்திரருடைய யாகத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த விஸ்வாமித்திர மகாமுனிவருடன் ராமனும் லக்ஷ்மணனும் இந்த வழியாக வந்தார்கள். அப்பொழுது ராமனுடைய பாதம் பட்ட மாத்திரத்தில் கல்லாக இருந்த அகலிகை பெண்ணானாள். அவள் செய்த பாபம் அவளை விட்டு நீங்கியது. ராமனுடைய திருவடி சம்பந்தம் அவளுக்கு பரம பாவனத்துவத்தை அளித்தது. பாவனத்துவம் என்றால் புண்ணியம், புனிதம் என்பது பொருள். எவ்வளவோ தவறுகள் செய்திருந்தாலும் அவள் கற்புக்கு களங்கம் உண்டாகும் வகையில் பெரும் பாவத்தை செய்திருந்தால் கூட ராமனுடைய திருவடி பட்டதினாலே அவள் நற்கதி அடைந்தாள். அதுபோன்று தான் நானோ பெரும் பாவத்தை செய்திருக்கிறேன். ஆழ்வார் சொல்லும் பொழுது பாவமே செய்து பாவியானேன் என்று வர்ணிக்கிறாரே, அதுபோன்றதொரு பாவத்தை செய்திருக்கிறேன். இளையாழ்வாராம் ராமானுஜருடைய திருவடி என் தலையில் பட்டால்தான் என்னால் இந்த பெண்ணை விட்டு நீங்க முடியும், என்னுடைய பாபம் என்னும் இந்த பிற நீங்கும் என்றது. அரசன் உட்பட அனைவரும் அருகில் இருக்கிறார்கள். யாதவ பிரகாசருக்கோ ஒன்றும் சொல்ல முடியாததொரு நிலை. அரசன் அப்படியானால் உடனே விரைந்து அந்த சிறுவரை அவருடைய அந்த பெண்ணினுடைய தலையில் பாதத்தை வைக்கச் சொல்லுங்கள், வைக்கச் சொல்லுங்கள், ஆசிரியரே உடனே இந்த காரியத்தை செய்யுங்கள் என்றார். என்ன சொல்ல முடியும்? அரசனை எதிர்த்து பேச முடியாது. இளையாழ்வாரே நடக்கட்டும் என்றவுடன் இளையாழ்வார் தயங்கினார். ஏனென்றால் ஒரு பெண், சிறு பெண், அந்த பெண்ணின் தலையில் தான் எப்படி காலை தூக்கி வைப்பது? இப்படி இளையாழ்வார் தயங்க, சுவாமி ஆபத்திற்கு பாவமில்லை, அது தவிர இது ஒரு பெரும் பரிகாரம், இதனால் மிகச்சிறந்த நன்மைகள் விளையப் போகின்றன, தங்களுடைய திருவடி எனக்கு பட்டால் தான் என் பிறவி நீங்கப் போகிறது, தாங்கள் தயங்க வேண்டாம், தயங்க வேண்டாம் என்று இதுவரையிலும் யாதவ பிரகாசரிடத்தில் ஆக்ரோஷமாக பேசி வந்த அந்த பிசாசு இளையாழ்வாரை பணிந்து பிரார்த்தித்தது. இளையாழ்வாரும் தன்னுடைய திவ்யமான அந்த திருவடி, எப்பேற்பட்ட திருவடி, அந்த திருவடி நமக்கு கிடைக்குமா? அஜஹத்ரிவர்க்கம் அபவர்க்க வைபவம் சலசித்த விருத்தி வினிவர்த்தனௌஷதம் சரணம் யதீந்திர சரணம் விரணீமஹே. யதிராஜ சப்ததி என்னும் ஸ்தோத்திரத்தில் சுவாமி தேசிகன் சாதிப்பார், நாங்கள் பகவத் ராமானுஜருடைய திருவடியை எப்பொழுதும் பிடித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு பகவத் ராமானுஜருடைய திருவடி மட்டும் கிடைத்து விட்டது என்பதினாலே என்ன நேரிடுகிறது தெரியுமா? எம்பெருமான் திருவடியிலும் எங்களுக்கு விருப்பமில்லை. அது தவிர மனதில் இருக்கக்கூடிய காம குரோதங்கள் அனைத்தும் ஒழிந்து விட்டன. பொறாமை, பிறரை பார்த்து அசூயை கொள்வது, பொறாமை கொள்வது, கோபதாபப்படுவது முதலான துர்க்குணங்கள் அனைத்தும் எங்களை விட்டு நீங்கிவிட்டன என்கிறார்.
ஒருவேளை இத்தகையதொரு திருவடி சம்பந்தத்தை யாதவ பிரகாஷர் முன்னமே பெற்றிருந்தால் ராமானுஜரிடத்தில் அவருக்கு எப்படியெல்லாமோ மதிப்பு உண்டாகி இருக்கும். என்ன செய்வது? இந்த பிரம்மரக்ஷஸ் செய்த பாக்கியம், இளையாழ்வார் தன்னுடைய திருவடியை பிரம்மரக்ஷஸின் தலை மீது வைத்தார். அந்த பல்லவ அரசனுடைய பெண்ணின் தலை மீது வைத்த மாத்திரத்தில் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. இதுவரையிலும் தன் மேனியில் வஸ்திரங்கள் கூட அப்படி கட்டிக்கொள்ளாமல் அட்டகாசம் புரிந்து 10 பேர் அவளை அழுத்திக் கொள்ளும்படியாக பயங்கரமாக ஆட்டம் போட்டுக் கொண்டிருந்ததான அந்த பெண்மணி உடனே பெட்டிப்பாம்பாக அடங்கிவிட்டாள். அவள் உடம்பிலிருந்து ஏதோ ஒரு துஷ்சக்தி வெளியில் வந்தது. அந்த துஷ்சக்தி தற்பொழுது சச்சக்தியாக மாறியது. இளையாழ்வாரே, உம் திருவடியின் பெருமையினாலே நானும் நற்கதி அடைந்தேன் என்று அந்த பிரம்மரக்ஷஸ் அவரை வணங்கி சேவித்துவிட்டு கண்ணீர் மல்க அவரிடத்தில் விடை கொண்டு சென்று விட்டது. எல்லோரும் இந்த அற்புதத்தை பேச ஆரம்பித்தார்கள். காஞ்சி மாநகரம் முழுவதுமே இந்த செய்தி பரவிவிட்டது. யாதவ பிரகாசரை விட அவருடைய சீடருக்கு மேன்மை அதிகமாமே. யாதவ பிரகாசரை காட்டிலும் அவருடைய சீடர் பெரும் காரியத்தை செய்ய வல்லவராமே. அவர் திருவடிப்பட்ட மாத்திரத்தில் அந்த பிரம்மரக்ஷஸை நீங்கிவிட்டதாமே. இப்படியெல்லாம் எல்லாரும் அவரை வியந்து போற்ற ஆரம்பித்தார்கள். இளையாழ்வார் செல்லும் இடங்களிலெல்லாம் அவருக்கு பெரும் வரவேற்பு கிடைக்க ஆரம்பித்தது. குருவை விட சிஷ்யருக்கு வரவேற்பு அதிகமாக அதிகமாக குரு மேலும் பொறாமையில் பொசுங்கித்தான் போனார். அவர் உள்மனதில் ஒரு குமைச்சல் உண்டாயிற்று. நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுமே யாதவ பிரகாஷருடைய பெருமையை கொலைப்பனவாகவே இருந்தன. எல்லாரும் இளையாழ்வாரை போற்றுவதைக் கண்டு இவர் உள்ளம் விரும்பினார். அது தவிர மற்றொரு ஒரு அடா செயலையும் யாதவ பிரகாஷர் செய்தார். அந்த செயலால் விளைந்த விளைவு, யாதவ பிரகாஷர் ராமானுஷரிடத்தில் பரிபூர்ணமானதொரு குரோதத்தை வளர்த்து கொண்டார். அது என்ன? ஒரு சமயம் இளையாழ்வாராம் ராமானுஜர் தன்னுடைய குருவிற்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். குரு கீழே ஆசனத்தில் அமர்ந்து கொண்டிருக்க சிஷ்யரான இளையாழ்வார் அவருடைய கை கால்களை பிடித்துக் கொண்டிருக்கிறார். நின்ற வாக்கில் அவருக்கு உடம்பை பிடித்துக் கொண்டிருக்கிறார். தன்னை எல்லோரும் கொண்டாடுகிறார்கள், தனக்கு பெருமை வந்துவிட்டது, குருவை மிஞ்சிய சிஷ்யனாகத்தான் விளங்குகிறேன், அரசன் உட்பட அனைவருமே என்னை அபிமானம் செய்கிறார்கள், ஆகையால் எனக்குத்தான் பெருமை என்னும் இருமாப்பு இளையாழ்வாரிடத்தில் என்றுமே கிடையாது.
எப்பொழுதும் போல பணிவுடன் தான் இருக்கிறார். குருவுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் குருகுல கல்வி எப்படி இருக்கும் என்றால், ஆச்சாரியரிடத்தில் சிஷ்யர்கள் எப்பொழுதுமே சேர்ந்திருப்பார்கள். அவர் உட்காரும் பொழுது, நிற்கும் பொழுது, நடக்கும் பொழுது, பேசும் பொழுது, எந்தெந்த சமயம் அவருக்கு உண்டோ அப்பொழுதெல்லாம் சிஷ்யர்கள் அவரிடத்தில் கல்வி பயிலுவார்கள். அது தவிர சில சந்தர்ப்பங்களில் சந்தேகங்கள் ஏற்பட்டது என்றால் அந்த சந்தேகத்திற்கு உரிய விளக்கத்தையும் குருவினிடமிருந்தே அவர்கள் பெறுவார்கள். அந்த வகையில் இளையாழ்வார் தற்பொழுது தன்னுடைய குருவிற்கு உடம்பு பிடித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு சிஷ்யன், அந்த சிஷ்யருக்கு முன்னால் நடந்த பாடத்தில் ஒரு சந்தேகம். உபனிஷத்தில் சாந்தோக்கியம் என்னும் ஒரு உபனிஷத். அந்த சாந்தோக்கிய உபனிஷத்தில் பரபிரம்மத்தினுடைய திருமேனி வர்ணிக்கப்படுகின்றது. எம்பெருமானுடைய திருமேனி நன்கு வர்ணிக்கப்படுகின்றது. பெருமான் எப்படி இருப்பான்? ஹிரண்யஸ்மஸ்ருஹு ஹிரண்யகேஷா ஆப்ரணகாத்து சர்வ ஏவ சுவர்ணஹா. தங்கமயமான திருமேனி காந்தி உடையவன். நகக்கணுவிலிருந்து அவனுடையதான திருமுடி வரையிலும் முடிச்சோதியாய் உனது முகச்சோதி மலர்ந்ததுவோ என்னும்படியாக, கதிராயிரமிரவி கலந்தரித்தால் ஒத்த நின்முடியன் என்னும்படியாக அவனுடைய திருமேனி முழுவதும் அப்படியே உருக்கி வார்த்த தங்கத்தை போன்று தக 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 என்று ஒளிவிடுகிறதாம். அத்தகைய ஒரு தங்கமயமான திருமேனி. அந்த திருமேனியுடைய பரமாத்மாவை வேதம் மேன்மேலும் போற்றுகின்றது. ஹிரண்யஸ்மஸ்ருஹு ஹிரண்யகேஷா ஆப்ரணகாத் சர்வயேவ சுவர்ணஹா தத்யதா கப்யாசம் புண்டரீகமேவ அக்ஷிணி. சிஷ்யனுக்கு பெருமானுடைய திருமேனியை வர்ணிக்கும் பொழுது சந்தேகம் இல்லை. உருக்கி வார்த்த தங்கத்தை போன்று அவன் திருமேனி என்பதை அந்த சிஷ்யன் நன்கு உணர்ந்திருந்தான். ஆனால் கப்யாசம் புண்டரீகமேவ அக்ஷிணி, இப்பொழுது அடியேன் சொல்லுவது முழுக்க முழுக்க அந்த சாந்தோக்கியம் என்னும் உபனிஷத்தில் இருக்கக்கூடிய வேத வாக்கியம். கப்யாசம் புண்டரீகமேவ அக்ஷிணி, புரியவில்லை. அக்ஷிணி என்றால் கண், புண்டரீகம் என்றால் தாமரை. இந்த கப்யாசம் கப்யாசம் என்னும் பதத்தின் பொருள் சிஷ்யனுக்கு விளங்கவில்லை. ஆகையால் இளையாழ்வார் தற்பொழுது ஆச்சாரியருக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கும் அதே காலத்தில் அந்த சிஷ்யர் ஆச்சாரியரிடத்தில் இந்த உபனிஷத் வாக்கியத்திற்கு பொருள் கேட்டார்.
குருவே, கப்பியாசம் புண்டரீகமேவ அக்ஷினி என்னும் வேத வாக்கியத்தின் பொருளை தாங்கள் விளக்க வேண்டும் என்றவுடன் துளியும் தயங்காமல் யாதவ பிரகாஷர் ஒரு வார்த்தை சொன்னாரே, அப்பப்பா கொடியது. புற்றிலிருந்து இரண்டு பாம்புகள் வெகு வேகமாக வெளியேறி அப்படியே வெளியில் வந்த வேகத்தில் எதிரே இருக்கக்கூடியவனை தீண்டி அவனுடைய உடம்பில் விஷம் ஏறினால் எப்படி இருக்குமோ அதுபோன்று யாதவ பிரகாஷரின் வாயிலிருந்து வந்த விளக்கமாகிற பாம்பினாலே தீண்டப்பட்டு அந்த விஷம் உடல் முழுவதும் பரவி இளையாழ்வார் தகித்து போனார், துடித்து போனார். அந்த விளக்கம் நமக்கு சம்பிரதாய விளக்கமாய் அமையுமா?
SRIRAMANUJA VAIBAVAM.